அசோக பேரரசருக்கு அப்புறம் மௌரிய வம்சத்துக்கு என்னாச்சு, அந்த கதையை பற்றி பார்க்கலாமா? அசோக மன்னருக்கு அப்புறம் பலவீனமான அரசர்கள், அகிம்சை கொள்கையினால இராணுவ படை எல்லாமே கம்மியானதுனால கடைசி மௌரிய பேரரசன பிரகத்ரதன் தன் படை தளபதியான புஷ்யமித்ர சுங்கனால கொல்லப்படுவார். அதுக்கப்புறம் புஷ்யமித்ர சுங்கன் சுங்கம் வம்சத்தை உருவாக்குவார். புஷ்யமித்ர சுங்கன் தான் முதல் பிராமண அரசர்னு சொல்கிறாங்க. புத்த மதத்துலேருந்து பிராமணர் கொஞ்சம் வலுப்பெற்றது. அஸ்வமேத யாகம் நடத்துவார். கிரீக் படையெடுப்புகளை எதிர்த்து கிரீக் மக்களையே இந்தியாவை விட்டு வெளியேற்றுவார். கல் சிற்பங்கள், சுங்க கலைகள் எல்லாமே இந்த வம்சத்தில் உருவாக்கியிருப்பாங்க. சமஸ்கிருதமும் இந்த சங்கத்திலேருந்து தான் நல்ல ஒரு வளர்ச்சி பெற்றிருக்கும். 4 முக்கிய அரசர்கள் புஷ்யமித்ரா, அக்னிமித்ரா, வாசுமித்ரா, தேவபூதி. இந்த தேவபூதி தான் சுங்க வம்சத்தோட கடைசி அரசர். அவ்வளோதானா? முடிஞ்சா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.